Hello, welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. இப்போ உங்களை பார்த்தாலே தெரியும் கொதிச்சு கொண்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுவை மிக்க பாரம்பரியமிக்க பாட்டி சொல்லி தந்த ஒரு சாம்பார். உங்களுக்கு அந்த காலத்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இப்படித்தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார்ன்ட்டு போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா வெறும் வெங்காயத்தை போட்டு ரெண்டு மிரக்கறியை போட்டு தாளித்து போட்டு பருப்பை கொட்டி ஒரு சாம்பார்ன்ட்டு தந்துவினோம். ஆனால் நான் செய்கிற மாதிரி நீங்கள் எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் செய்து பாருங்க. இந்த முறைப்படி எவ்வளவு டேஸ்ட்டாக எவ்வளவு சுவையாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த இது மாதிரியே தான் நீங்கள் நடுக சாம்பார் செய்து கொண்டு சாப்பிடுவீங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து இந்தியாவிலே ஒரு வயதான ஒரு மூ மூதாட்டி சொல்லி தந்த சாம்பார் வந்து இதை சமைச்சு சட்டியில் வச்சாலே வீடு முழுக்கலும் இதே ஒரு வாசம் வரும். இந்த மரக்கறி சாப்பிட்ற வைக்கண்டான மச்சன் சாப்பிட்ற வைக்கண்டான இந்த சாம்பார் வந்து சரியாக பிடிக்கும். ஸோ இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. இதில் நான் போட்டுக்கிற மரக்கறி எல்லாம் எனக்கு பிடிச்ச மரக்கறியெல்லாம் இந்த சாம்பாருக்கு முக்கியமான மரக்கறிகள். நீங்கள் உங்களுக்கு தேவையான முள்ளங்கி போட்டுக்கொள்ளலாம், அல்லது கீரை கொஞ்சம் வெட்டி போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பமான மரக்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லை வெண்டைக்காய் கூட வெட்டி போட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து நான் போட்டுக்கிற மரக்கறிகள் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வருகின்ற வீடியோவில் தொடர்ச்சியாக. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றது மற்றவரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி தவறாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடியுங்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சாம்பார் எப்படி செய்யறேன்னா நான் இப்போ காமிக்க போகிறேன். நான் வளமையாம இப்படித்தான் சாம்பார் செய்யறேன்னா நீங்கள் விரும்பின மரக்கறி உங்களுக்கு வேணுமான மரக்கறி போட்டுக்கொள்ளலாம். ஆனால் நான் போட்டு செய்யறது இப்படித்தான். பாசி பருப்பு அல்லது பாசி பயறுன்னு சொல்றது வந்து நான் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். அந்த அதுல ஒரு கப்பு வந்து எங்க பருப்பு எடுத்திருக்கிறேன், மஞ்சள் பருப்பு. மற்றும் முக்கியமானது முருக்கங்காய், கத்தரிக்காய். முருக்கங்காய் வந்து நான் சின்னதா வட்ட மட்டமா வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது வந்து தக்காளி, மூன்று தக்காளி பெருசா வெட்டி வச்சிருக்கிறேன். உரித்த உள்ளி நான் அப்படியே முழுசாயே போடுறேன். நான் என்ன நான் ப்ரெஷர் குக்கர்ல போடுற வழியா. மற்ற சின்ன வெங்காயம் முழுசாயே உரிச்சது, பச்சை மிளகாய், மற்றது அவரைக்காய். நீங்க சின்ன அவரைக்காய் அல்லது போஞ்சி எதுனாலும் உங்களுக்கு பிடிச்சது போல, இல்லை பைத்தங்காய் கூட போடலாம். மற்றது வந்து காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு. இது வந்து சாம்பார் பொடி நான் வீட்டில் இருக்கக்கூடிய நான் வச்சுக்கிறேன். நீங்க இல்லைன்னு சொன்னா இங்க ஸ்ரீலங்கன் மிளகாய் தூள் கூட போட்டுக்கொள்ளலாம். மற்றும் வந்து கடுகு தாளிக்கிறதுக்கு மஞ்சள் தூள், மற்றும் வந்து நச்சீரகம், மிளகு, உளுத்தம்பருப்பு தாளிக்கிறது. தயவு செய்து பெருஞ்சீரகம், வெந்தயம் அதுகள் யூஸ் பண்ணாங்க. இப்போ இந்த சாம்பார் ருசியை வந்து மாத்திரும். இவ்வளவு அந்த மற்றது வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து சாம்பாருக்கு முக்கியமானது. எங்கள சில பேருக்கு வந்து கொத்தமல்லி வந்து பிடிக்காது, அவை வந்து கொத்தமல்லியை தவிர்த்து கொள்ளலாம். ஆனா நான் எல்லாத்துக்கும் கொத்தமல்லி போடுறேன்னா, நான் சாம்பார்னா கொத்தமல்லி இருந்தா தான் ஒரு வாசமும் அது இந்த டேஸ்டும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப வந்து நான் பிரஷர் குக்கர்ல எல்லா மரக்கறியையும் போட்டுட்டேன். போட்டுட்டு வந்து தேவையான அளவு உப்பை போடுங்க. தயவுசெய்து உப்பை போட மறந்துடாங்க. இப்ப இது வந்து காயெல்லாம் உங்களுக்கு ஒரு கருப்பு நிறம் அடிக்கும். அதை விட வந்து இப்பவே நான் வந்து குழம்பு பொடியும் இதுல போடுறேன், சாம்பார் பொடி. மற்றது வந்து மஞ்சள் தூளையும் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு வேண்டிய தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. நிறைய தண்ணியும் விட வேண்டாம். இந்த அளவு தண்ணியை விட்டுட்டு பிரஷர் குக்கரை மூடி மூன்று விசல் வச்சிடுங்க. பிரஷர் குக்கர் இல்லாதவா நல்லபடியா மரக்கறியா நல்லா அவிச்செடுங்க, நல்லா சாஃப்டா. நான் இப்ப பிரஷர் குக்கர் இருக்கக்கூடிய மூன்று விசில் விட்டு எடுக்க போறேன். இப்ப வந்து மரக்கறி அவிய வச்சாச்சு காயெல்லாம். அதே டைம்ல நீங்க ஒரு சட்டி எடுத்து அதுல இன்னொரு பிரஷர் குக்கர் தான் பிரஷர் குக்கர் வைங்க. நான் இப்ப சட்டியில வச்சுக்கிறேன். சொன்னா பருப்பு எப்படி அவியறதை பார்த்து கொள்ளலாம். பிரஷர் குக்கர்ல வச்சா சில வேளை நல்லா கரைஞ்சும் போயிடும். இப்போ வந்து சாம்பார்ல அவ்வளவு டேஸ்ட் இருக்காது, பார்க்கவும் வடிவு இருக்காது. அதனால வந்து நான் சட்டியில நவிக்கிறேன். இப்போ வந்து நான் சட்டியில பருப்பை வச்சுட்டு தண்ணியை விட்டு கொள்ளுங்க அவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை விட்டு. நான் இப்ப க மரக்கரையிலேயே போதுமான உப்பு போட்டோடைய நான் பருப்பில எதுவுமே போடையில. ஸோ இப்போ நாங்கள் வந்து பருப்பையும் அவிச்செடுக்க போறோம்.
வந்து உள்ளி நச்சீர மிளகை வந்து இடிச்சு கொள்ளுங்க. நல்லா பசை போல் அடிக்கணும்னா அந்த துண்டு துண்டா இருக்கிற மாதிரி உள்ளி அடிச்சா போதும். மிளகு நச்சீரத்தை இது மாதிரி இடிச்சு கொள்ளுங்க. இதைத்தான் நாங்கள் தாளிக்க போறோம் போட்டு. ஸோ நீங்க நல்ல பசையா இடிக்க வேண்டாம். அது அந்த அந்த உள்ளின்ற வாசம் அதெல்லாம் கொஞ்சம் கிரேவி மாதிரி போயிடும், பிரியாணியில் இருக்கிற மாதிரி. இப்படி இருந்தா தான் தாளிச்செடுக்க நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா மரக்கறி வந்து அவிச்சு வச்சுட்டேன். பாத்தீங்கன்னா தெரியும் தண்ணியா இருக்குது. ஆனா பருப்புல தண்ணி இல்லாதவையா ரெண்டும் சேரைக்க சாம்பார் கரெக்டா வரும். இப்ப பருப்பு வந்து அவிச்சுட்டேன். இப்ப வாங்க இப்படி சாம்பார் தாளிக்கிறோன்னு பாக்கலாம். இப்ப ஒரு பெரிய சட்டி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டும் வந்து சேர்ந்து காய்ச்சக்கூடிய ஒரு அளவான ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல வந்து நான் நெய் ஊத்திக்கிறேன். நீங்க நெய் விருப்பம் இல்லாத உங்களுக்கு பிடிச்ச தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊத்தி கொள்ளலாம். எனக்கு நெய் வாசம் பருப்புல இருந்தா பிடிக்கும் நான் நெய் விட்டுக்கிறேன். இப்ப வந்து கடுகையும் உளுத்த பருப்பையும் போட போறேன். போட்டுட்டு இப்ப பெரிய சட்டியினுடைய நீங்க ஒரு நிறைய காஞ்ச மிளகாயும் மற்ற பக்கத்துல போட்டு தாளிச்சு கொள்ளலாம். ஏன்னா மிளகா வந்து எரிஞ்சு வருகிறது. அந்த டைம்ல வந்து உள்ளியையும் போட்டுக்கொள்ளுங்க. உள்ளி நச்சீரகம் மிளகா வந்து ஒரு தாளி தான் தாளிச்சு கொள்ளணும். அப்பதான் அந்த உள்ளி வாசம் வந்து சாம்பார்ல நல்லா நல்லா இருக்கும். இதுல வந்து சாம்பார் ஊத்திக்கொள்ளுங்க. நல்லா சூடா இருக்குன்னு சட்டி பார்த்து ஊத்திக்கொள்ளுங்க. வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் வந்து ஊத்திட்டேன். இப்ப இதோட சேர்த்து இந்த பருப்பையும் போட்டுக்கொள்ளுங்க. அவிச்ச பருப்பை போட்டு நல்லா கிளறிக்கொள்ளுங்க.
சோ சுவைமிக்க உரசியான ஒரு சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நான் கொத்தமல்லியும் போட்டு எடுத்துட்டேன் போட்டுட்டேன். இந்த உள்ளி வந்து பொரிச்செடுத்த வாசம் வந்து பொரிச்சு அந்த எண்ணெயில நெய்யில தாளி கேட்க அந்த உள்ளி வந்து பொரியக்க வந்து நக்கீரை வந்து பொரியக்க அது வந்து வித்தியாசமான ஒரு சுவையை கொடுக்கும். வளமையா எல்லாரும் உள்ளி இஞ்சி நக்கீரை மிளகா வந்து இடிச்சு போட்டு அப்படியே போடுவீங்க. அப்படி போடாதீங்க. இது மாதிரி லேசா தாளிச்சு போட்டு நீங்க போட்டீங்கன்னு சொன்னா சாம்பார் வந்து அவ்வளவு வாசமா இருக்கும். என்னத்துலயும் நீங்க இப்படி போட என்னத்துல போட்டாலும் இப்படி தாளிச்சு போட்டு போட்டீங்கன்னு சொன்னா அது ஒரு வித்தியாசமான வாசம், உள்ளிக்கு உரிய ஒரு பொரிஞ்ச வாசம் வந்து மிக மிக ருசியா இருக்கும். நீங்க வெங்காயம் அது இதெல்லாம் போட்டு தாளிக்க வேண்டியதில்லை, இப்படி நீங்க தாளிச்சாலே போதும். நல்ல கம கமண்டு நல்ல வாசமான ருசியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல உங்களுக்கு நான் இன்றைக்கு சாம்பார் செய்து காண்பிச்சுக்கிறேன். இனிமேலும் வந்து இப்படி சாம்பார் செய்து சா சாப்பிடுங்க என்று சொன்னா அவ்வளவு சத்துள்ளது. எல்லா மரக்கறியுமே எங்களுக்கு பிடிச்சது போடலாம். பிள்ளைகளுக்கு பிடிக்காத மரக்கறி அது இது எல்லாத்தையும் இதுலயே போட்டு சேர்த்து நாங்கள் இட்டலி சோறு பரோட்டா அதுகளோடு குறுக்கிக்க அவை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க. இது வந்து இடியப்பத்துக்குரிய சாம்பார் இல்லை. ஏன்னா இடியப்பத்துக்குரிய சாம்பார் தான் இந்த ஸ்ரீலங்கன் சாம்பார் தான் நல்லா. இது வந்து இதுகளுக்கு வந்து சோறு அப்படி நான் சொன்ன உணவுகளுக்கு வந்து சேர்த்து சாப்பிடுங்க, மிக மிக ருசியா இருக்கும். நீங்க அதை விட நீங்க வந்து காலமேல சமைச்சிட்டு மத்தியானத்துக்கு எடுத்து சாப்பிடுங்க, மீண்டும் சுட பண்ணி கொண்டு சாப்பிட்டீங்கன்னா அது இன்னும் நல்லா ருசியா இருக்கும் சுட சுட சாப்பிட்றதை விட. சோ சுவையான ருசியான சாம்பார் இன்றைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருப்பேன் நினைக்கிறேன். உங்களுக்கு சாப்பாடை பார்த்தாலே செஞ்சு பார்க்கணும்னு கண்டிப்பா ஆசை இருக்கு. ஸோ கண்டிப்பா செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட சேனலை. இதுவரை பண்ண ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த இத்துடன் விடைபெற்றுக் கொள்வது உங்களிடமிருந்து உங்கள் அன்புக்குரிய வாசு.